தமிழ்நாட்டில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்ததாக கூறப்படும் பெரிய அளவிலான முறைகேடுகளை தொடர்ந்து அமலாக்கத்துறை கடந்த மார்ச்சில் சென்னை மற்றும் பிற பகுதிகளில் சோதனையில் ஈடுபட்டது. டாஸ்மாக் தலைமையகம் உள்ளிட்ட இடங்களில் நடந்த சோதனையின் முடிவில் 1000 கோடிக்கு மேல் முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறை தெரிவிக்கிறது. இந்த சோதனையை எதிர்த்து டாஸ்மாக் நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. ஆனால் அந்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதோடு சட்டவிரோத பணப்புழக்கம் தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறைக்கு நடவடிக்கை தொடர அனுமதியும் வழங்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த 16ஆம் தேதி டாஸ்மாக் மேலாண்மை இயக்குநர் விசாகன், தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் ரத்தீஸ் உள்ளிட்டோரது வீடுகளில் சோதனை நடந்தது. விசாகனை அழைத்து 5 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. பின்னர் துணை பொது மேலாளர் ஜோதி சங்கரிடமும் விசாரணை நடந்தது. இந்த சூழலில் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு நேற்று உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்துள்ளது. சோதனைகள் அரசியல் பழிவாங்கும் நோக்கில் நடைபெறுவதாகவும் அதிகாரிகள் துன்புறுத்தப்படுவதாகவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டது. மேலும் அதுவரை அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதிப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.